நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. சொந்த வீடு வாங்குவது அப்படின்றது வந்து பலருக்கு ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கிறது. மிடில் கிளாஸ் பீப்புளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாவது ஒரு சொந்த வீடை வந்து வாங்கிடணும், அதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய வாழ்நாள் சாதனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான மிடில் கிளாஸில் உள்ளவர்கள் ஸோ தொடர்ந்து கடன் பெற்று தனது அன்றாட வாழ்க்கையை வந்து நடத்துகிறாங்க. இது வந்து நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா அவர்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு கூட சிலர் வந்து கடன் வாங்குறாங்க. அதை நன்றாக பார்க்க முடிகிறது. மிடில் கிளாஸ்லேயே வந்து லோயர் மிடில் கிளாஸ் வந்து இருப்பாங்கல்ல, அவங்கள பெரும்பாலான பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நிதி நிறுவனங்களிடம் வந்து கடன் பெறுறாங்க. இந்த குழுவாக வந்து கொடுக்கறது, ஃபைனான்ஸ் சென்டரில் வந்து கொடுக்கறது. ஸோ இப்படியாக அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஏகப்பட்ட கடன் வந்து வாங்குறாங்க. ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துல வந்து கட்டுறது, weekly collection, monthly collection, fifteen days one collection அப்படின்னு சொல்லி நிறைய கடனை வந்து வாங்கிடுறாங்க. இந்த கடன் சுமை எல்லாமே வந்து மிடில் கிளாஸ் வீட்டில் உள்ள இளைஞர்கள் மீது தான் வந்து பெரும்பான்மையாக விழுகிறது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த காசை கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்குறாங்க. அம்மா வந்து வாங்கின கடனுக்காக அதுக்கு வட்டியை கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி தான் வந்து ஒவ்வொரு குடும்பமும் போய்கிட்டு இருக்கு. இதனால தான் அவங்களுக்கு வந்து வீடு வாங்குவது என்பது ஒரு மிகப்பெரிய குதிரை கொம்பா இருக்கு. இதெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணுவது, எப்படி அவங்களும் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கி நலமுடன் வாழ்வது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சதை வச்சு ஒரு சில இன்ஃபர்மேஷனை வந்து சொல்கிறேன். நீங்கள் முதலாவது இந்த மாதிரி கடன் பெறுவதை நிறுத்த வேண்டும். உழைப்பு மட்டுமே உயர்வை தரும். நீங்கள் வந்து தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தீங்க அப்படின்னா நாலு பேரும் வேலைக்கு போகணும். நாலு பேரும் எங்கடா லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. நாலு பேரும் வேலைக்கு போய் வரக்கூடிய வருமானத்தை எதில் சேமிக்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு திட்டமிடுங்க. உங்களுக்கு அது வந்து தெரியவில்லையா, நீங்கள் யூடியூப்லலாம் பார்க்காதீங்க, அதில் போடுங்க இதில் போடுங்க அப்படி போடுங்க இதில் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நேரடியாக வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு லாங் டேர்ம் பிளான் வந்து சொல்லுங்கள், நான் சேர்த்து வைக்கக்கூடிய காசு எனக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும், ஃப்யூச்சரில் வந்து பயனுள்ளதாக இருக்க வேண்டும், ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேளுங்க. நிறைய திட்டங்கள் வந்து இருக்குது. ஒம்பது பர்சன்டேஜ் வட்டிலாம் வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்குலாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நிறைய பிளான்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து கடுமையாக உழையுங்கள். உழைப்பு மட்டுமே உயர்வை தரும், மற்ற எதுவுமே வந்து உங்களை வந்து உயர்த்தாது. ஸோ ஆகவே குடும்பமாக சேர்ந்து எப்படி வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த ஒரு முதலீடு இல்லாமல் பிஸ்னஸ் செய்வதற்கு மிக மிக நமக்கு உறுதுணையாக இருப்பது வந்து யூடியூப் சேனல் தான். இந்த மாதிரி குடும்பமாக சேர்ந்து கூட வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் எந்த பிஸ்னஸ் போனாலும் அதுக்கு பணத்தை வந்து கண்டிப்பாக முதலீடாக கொடுக்க வேண்டும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் முதலீடே இல்லாமல் ஒரு தொழிலை வந்து நீங்கள் தொடங்க வேண்டும் என்று நினைத்தால் கட்டாயம் நீங்கள் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஆரம்பித்து குடும்பமாக வீடியோக்களை வந்து போடுங்க. நீங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் வந்து நாகரிகமான முறையில் இருக்கணும். அது அனைவராலும் அக்செப்ட் பண்ணக்கூடிய வகையில் இருக்கணும். உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு நல்ல வருமானத்தை பெற முடியும். அப்படி கூட நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். சம்பாதிக்கிறது எப்படினாலும் சம்பாதிக்கலாங்க. இங்கே சில பேர் வந்து இருக்கிறாங்கல்ல, யூடியூப்பில் இன்ஸ்டாவில் தன்னுடைய அந்த ஒரு இதையே வந்து கெடுத்து கொண்டு சம்பாதிக்கிற மாதிரிலாம் வந்து வேண்டாம். நாகரிகமான முறையில் வந்து வீடியோக்களை போடுங்க, சம்பாதிங்க. அதன் மூலமாக நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கடன்களை ஃபஸ்ட்டு அடைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சொந்த வீடு என்பது கண்டிப்பாக நிச்சயமாக நல்வாய்ப்பாக அமையும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொந்த வீடு வந்து வாங்கிட முடியும். அதை விட்டு விட்டு லோன் கிடைக்கணும், லோன் வாங்கணும், கடன் வாங்கணும், கடன் பெற்று கடனை அடைக்க வேண்டும், இதில் இஎம்ஐ வாங்கணும், வருமானமே இருக்காது. ஒரு புது வண்டியை வந்து வாங்குவீங்க, இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டிக்கலாம், டியூவில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான தவறை வந்து ஒருபோதும் வந்து செய்யாதீங்க. ஆகவே மக்களே, அதாவது சிறுக சிறுக சேர்த்து உங்களது கனவு வீட்டை கட்டாயம் நீங்கள் வந்து கட்டி முடியுங்க. ஸோ அதுக்கு நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து பாருங்கள். ஸோ இதில் கடன் சார்ந்த விஷயமும் சரி, ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனையும் சரி, ஸோ தொடர்ந்து வந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு வரோம். இது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய உந்துதலாக அமையும் அப்படின்றதுனால தான் இது மாதிரியான வீடியோக்களை வந்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.